Hi everyone, welcome back to Banu Shamees Kitchen. நாம் இன்றைக்கி ஒரு சூப்பரான mutta fry எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். இது சாம்பார் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு, அப்படியும் இல்லைன்னா வெறும் சாதத்தில் இந்த தொக்கை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ஸ்கூலுக்கு இல்லை ஆஃபீஸ்க்குலாம் கூட இந்த மாதிரி முட்டை சாதம் மாதிரி பிசைஞ்சு எடுத்துகிட்டு போகலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 7 முட்டையை வேக வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் 6 முட்டை 4 முட்டை யூஸ் பண்ணிங்கனாலும் இதே ரெசிப்பியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு கத்தியை வச்சு இந்த மாதிரி லைட்டாக கீறிக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தி டீப்பாக கட் பண்ணிடக்கூடாது, லைட்டாக கட் பண்ணோம். அப்போ தான் மசாலா எல்லாமே உள்ளே போகும். இதே மாதிரி எல்லா முட்டைகளையும் கட் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு இதை ஒரு ஸ்பூனால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா அந்த மசாலாலாம் உள்ளே போகும். அப்போ தான். இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த போல் நீங்கள் மிளகாய்த்தூளை சேர்த்துக்கலாம். இது கூட 15 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் கொரக்கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். தண்ணி சேர்க்கக்கூடாது. நீங்கள் கல் இருந்ததுன்னா கல்லை கூட இடிச்சிக்கலாங்க. இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நாம் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிருந்த அந்த முட்டைகளை இதில் சேர்த்துட்டு இதை வந்து மிதமான சூட்டில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டில் வச்சிடாதீங்க, அப்புறம் இது பட்டு பட்டுன்னு வெடிக்கும். லைட்டாக அதோடைய கோல்டன் கலர், அது மேலே பார்த்தீங்கன்னா லைட்டாக கோல்டன் கலர் ஆகும். அந்த அளவுக்கு நீங்கள் ஃப்ரை பண்ணிங்கன்னா போகுதும். பாருங்கள், இப்போ இந்த முட்டைகள் எல்லாத்தையும் எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. அதில் என்ன இருக்குது அது அப்படியே இருக்கட்டும். நம்ம அதில் தான் மற்ற சாமான்கள்லாம் வறுக்க போகிறோம். இது எல்லாத்தையும் ஒரு பக்கமாக எடுத்து வச்சுட்டு இப்போ அதே எண்ணெயில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக சீரகம், தேவைக்கேற்ப கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதில் 3 பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வெங்காயம் சேர்க்குறீங்களோ உங்களுக்கு தொக்கு வந்து அந்த அளவுக்கு கிடைக்கும். இந்த வெங்காயத்தை எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி மசாலாலலாம் உப்பு சேர்த்துருக்கோம். இந்த வெங்காயத்தை கொஞ்சம் லைட்டாக செவக்கிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்குங்க. வெங்காயம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகவும் வதங்கிடக்கூடாது, ரொம்ப பச்சையாகவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். கொஞ்சம் லைட்டாக பிங்க் நிறம் மாறி இருக்கணும். இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருந்தா அந்த பூண்டு விழுதை இதில் சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க, தண்ணி சேர்க்காம தான் நம்ம அரைக்கணும். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே லோ ஃப்ளேம்லேயே நல்லா வதக்குங்க. அடுப்பு தீயை ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க.
ஏன்னா அதோடைய பச்சை வாசனை எல்லாமே போகணும். நம்ம பூண்டுலாம் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு லோ ஃப்ளேம்லேயே நல்லா இதை நம்ம வதக்கிக்கலாம். நீங்கள் வதக்க வதக்க கலர் வந்து சேஞ்ச் ஆகிட்டே வருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தீஞ்சிரும். பாருங்கள் எவ்வளோ செவந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு 2 நிமிஷம் அந்த பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த எக்கையும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ நாம் அந்த மசாலாலேயே இந்த எக் எல்லாத்தையும் புரட்டணுங்க. அந்த மசாலா ஃபுல்லாக அந்த எக்குக்குள்ளே போகணும். அந்த அளவுக்கு மிதமான சூட்டில் லோ ஃப்ளேம்லேயே நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடும். அதுதான் கரெக்டான பக்குவம். அந்த மசாலா ஃபுல்லாக எக்கில் கோட்டான பிறகு நாம் இதில் கடைசியாக கொஞ்சமாக நறுக்குன கொத்தமல்லி தலைகளை சேர்த்துக்கோங்க. இந்த தொக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கெலாம் ஃப்ரை மாதிரி இதை வச்சு சாப்பிடுங்க. இல்லை வெறும் சாதத்தில் அப்படியே பிசைஞ்சு சாப்பிடுங்க. இப்போ அடுப்பை அணைச்சிட்டு இதை பரிமாறுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான mutta fry ரெடி. இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் இது சூப்பராகவே வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.